Hi friends, welcome to Sanjana Samayal. இன்னைக்கு இப்போ பிதுக்கு பருப்பு சாம்பார் வாங்க பார்க்கலாம். மொச்சப்பயிரை ஊற போட்டு பிதுக்கி வச்சுருக்கோம். இதை மஞ்சப்பொடி, தக்காளி எல்லாம் போட்டு வேக போட்டுருவோம். தக்காளி தக்காளி இது கூடயே போட்டுடலாம். ஏன்னா இப்போ வார தக்காளிலாம் கல் மாதிரி இருக்கா, கொதிக்கட்டும். பருப்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த முறையெல்லாம் எடுத்துட்டு அப்படியே மூடி வைங்க. இப்போ மூடிடலாம். மூடிட்டோம்னா வெளியில் பொங்கி வராது தண்ணி பூரா பருப்பு வேகப்படையில். இப்போ சேப்பங்கிழங்கு வறுவல் ரெண்டு விசில் வச்சா போதும். வேட்டு ரெண்டு வேட்டு காமிக்கவா? ஆ நல்லா பருப்பு வெந்துருச்சு பாருங்க. ஒரு நாலு விசில் வச்சா போதும். இப்போ குழம்பு வச்சிடலாம். இப்போ முருங்கைக்காய், தக்காளி எல்லாத்தையும் வேக போட்டுடலாம். முருங்கைக்காய், மாங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வேக போட்டுடலாம். தக்காளி வேகு. பருப்பை முதல்ல போட்டோம்னா தொறு தொறுன்னு ஆயிரும்.
கடைசியாக போடணும்.
ஆமாம், குழம்பெல்லாம் நல்லா கொதிக்கவும். உப்பு போட்டு வேக போட்டுருவோம். காய், பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வேகட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம மிளகா இதுக்கு அரைச்சிக்கிடுவோம். மிளகா வத்தல், அவங்க காரத்தக்கன மசாலா அரைச்சிக்கோங்க. நாலு வத்த, மூணு வத்த, ரெண்டு பேருன்னா மூணு வத்த போடுங்க. இது எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம். சீரகம், மஞ்சப்பொடி, கொஞ்சம் மஞ்சள் போட்டு வேக போட்டு தேங்காய். இப்போ அதை அரைச்சிக்கலாம்.
கனிமொழி, உனக்காண்டி தான் ஸ்பெஷலாக சாம்பார் வைக்கிறேன், பிதுக்கு பருப்பு சாம்பார். பாரு அம்மா என்னென்ன செய்கிறேன்னு. ஓகேவா? இப்போ நல்லா காய் பருப்பெல்லாம் தக்காளி எல்லாம் வெந்துருச்சு. இப்போ அந்த மசாலா அரைச்சோம்ல அதை போட்டுக்கணும். இப்போ பருப்பை ஊற்றிடலாம். இந்தப்பா தண்ணி. பிதுக்கு பருப்பு சாம்பார் கனி இப்படி தான் வைப்போம்.
கனிமொழி கனிமொழி
ஆமாம், கனிமொழி கனிமொழி.
கனிமொழி கனி பாண்டியம்மாக்கா பாருங்க.
ஆமாம், எல்லோரும் பாருங்கள். இப்போ குழம்புக்கு உப்பு போட்டுக்கிறோம். மொதல் உப்பு போட்டிருக்கோம், பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். ஒரு கொதி கொதிக்கட்டும், தாளிச்சு விட்டுரும் போதும். புதுப்பருப்பு சாம்பாருக்கு கொஞ்சோன்னு ஊற்றுனா போதும். இப்போ மு ஆமாம், இப்போ முடிஞ்சிருச்சு.
கொஞ்சோண்டு புளி ஊற்றணும்.
இப்போ அமர்த்திடலாம்.
ஒரு செகண்டு கொதித்தா போதும்.
ஆமாம், இப்போ அமர்த்திடலாம். இப்போ தாளிடு மஞ்சு. இப்போ குழம்ப தாளிச்சு விட்டுறலாம். அந்த சூட்லேயே இது பண்ணுவோம். அது கூட மத்தியானம் வரைக்கும் இருக்கனால தான், இல்லைன்னா இல்லை தேவையில்லை. இப்போ கடுகு பருப்பு போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு தாளிங்க. சீரகம் வந்து உடனே போட்டால் கறி போயிடும். வெங்காயம் போட்டோன்னு தான் சீரகம் போடணும். அப்புறம் மிளகாத்தை போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். சாம்பார் தாளிச்சிட்டு அடுப்பில் போடாதீங்க, கடுத்து போகும். இப்படி தாளிங்க, வாசமாக இருக்கும் சாம்பார்.
பெருங்காயம் போட்டு சாம்பார் ரெடி.
பிதுக்கு பருப்பு சாம்பார் ரெடி.
பிதுக்கு பருப்பு சாம்பார்,
முருங்கைக்காய், மாங்காய்.
மஞ்சள் பொடி எங்கே? சேப்பங்கிழங்கு உப்பு மஞ்சத்தூள் போட்டு குழந்தைகளுக்கு இப்படி வறுத்து கொடுங்க, ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. மொறு மொறுன்னு வறுத்துட்டு அப்புறமேட்டுக்கு மிளகாத்தூளை போட்டோம்னா நல்லாயிருக்கும். முதல்ல மசாலா தடவினா அந்த கிழங்கு விழுவிழுப்பு இருக்கும்.
அதனால் வறுத்துட்டு தான்
ஆ வறுத்துட்டு மிளகாத்தூள் போடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, சேப்பங்கிழங்கு தனியாக மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு வறுத்துட்டு அப்படியே குழந்தைகளுக்கு மிளகாத்தூள் வேணும்னா போடலாம், இல்லைன்னா பிள்ளைகளுக்கு சும்மா கொடுக்கலாம்.
பெப்பர் போடலாம்.
ஆ பெப்பர் போடலாம். மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு வறுக்கணும்.
இந்த மாதிரி பிசைஞ்சு இந்த மாதிரி வறுக்கணும்.
ஆமாம்,
அப்போ தான் அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும்.
பிசு பிசுப்பு இருக்காது. பெரியவங்களுக்கு வேணும்னா மசாலா போட்டுக்கலாம். இதெல்லாம் சாப்பிடாதுங்க, அதனால தான் இப்படி வறுக்கிறோம்.
குழந்தைகள்
குழந்தைகளுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
இதில் இன்னொன்று வெங்காயம், பட்டை, சோம்பு, கிராம்புலாம் அரைச்சி அது போட்டு வறுக்கலாம்.
அந்த மசாலையை போட்டு வ வறுக்கலாம்.
ஆமாம், அது இன்னொரு நாள் செய்கிறோம் பாருங்கள்.
ஆமாம், இன்னொரு நாளைக்கு இது இப்போதைக்கு செய்வோம்.
ஆனால் அந்த வீடியோ வந்து உள்ளே இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள்.
ஆமாம்,
சேப்பங்கிழங்கு.
குழந்தைகளுக்கு வேணும்னா மிளகாத்தூள் போடுங்க, வேணாட்டி விட்டுருங்க. அவ்வளோதான்.
ஆனால் அப்படி வறுத்தோம்னா நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்கும், விழுவிழுப்பே இருக்காது. சேப்பங்கிழங்கு விழுவிழுப்பே இருக்காது.
சில பேர் வந்து விழுவிழுப்பு இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம், விழு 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 சாப்பிட மாட்டாங்க.
இந்த மாதிரி வறுத்து பாருங்கள். அந்த கரண்டி எடுங்க,
ம்
கரண்டி எடு. இந்த மாதிரி வறுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க.
எல்லாம் முடிஞ்சிச்சு, வாங்க பார்க்கலாம். ஒயிட் ரைஸ் ஆவி பறக்குது, பிதுக்கு பருப்பு சாம்பார்,
திறந்து
சேப்பங்கிழங்கு வறுவல், அப்பளம், கூழ் வடகம் நாங்கள் போட்டது, புளியோதரை.
இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல் லஞ்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sanjana Samayalukku என்கரேஜ் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.